Hi friends, welcome to A K Trading. இப்போ எதை பற்றி banknifty பார்க்க போகிறோம். Bank Nifty H D F C bank Q four result கொஞ்சம் நார்மலாக வந்துச்சு. மார்க்கெட் ஏறுன்னு பார்த்தா அதுவும் அதே போல் தான். மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதுலேருந்து கீழே வந்துச்சு, திருப்பி மேலே போய் நிற்கிது. ஸோ பார்ப்போம். மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆனது நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு, ஹையும் அதே தான் நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு, லோ வந்து நாற்பத்தாறு சாரி நாற்பத்தேழு அறநூற்றி இருபத்தெட்டு. அங்கேருந்து ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரேலி நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் இப்போ மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ அதன்படி பார்க்க போனால் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்குது நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம். இப்போ நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தோட கால் ஆப்ஷன்ஸ் இரநூத்தி தொண்ணூத்தாறு, புட் ஆப்ஷன்ஸ் நூற்றி எழுபத்தேழு. டோட்டலாக ஒரு நானூற்றி எழுபத்தி மூணு பாயிண்ட்ஸ் ரேலி இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தோட ஸ்ட்ராட்டஜி எப்படி பார்த்தோம்னா நமக்கு இமிடியேட்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது நாற்பத்தெட்டு நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது நாற்பத்தெட்டு முந்நூற்றி எழுபத்தி மூணு. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் நாற்பத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி மூணு, சப்போர்ட் டூ நாற்பத்தேழு நானூற்றி இருபத்தி ஏழு. இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்டாக இருக்க போகிறது நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி நாற்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆச்சா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் ரொம்ப முக்கியம் மார்க்கெட்டோட ஓப்பன் தான். மார்க்கெட் ஓப்பன் ஓப்பனுக்கு மேலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், மார்க்கெட் ஓப்பனு ஹையும் அதே தான், ஆனால் மார்க்கெட் கீழே தான் ரேலி ஆனிச்சு. ஸோ ஒரு நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனுக்கு வந்ததுக்கப்புறம் கால் சைடு மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. நைட்டு மெது மெதுவாக ஏற்றிக்கிட்டு மேலே போயிட்டான் மார்க்கெட்டு. ஸோ அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நேற்று கொடுத்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பியூர் பாயிண்ட்டுக்கு கீழே வரவே இல்லை. அதாவது மிட் பாயிண்ட் சொல்கிறோம்ல, அதுக்கு கீழே மார்க்கெட் வரவே இல்லை. ஸோ கால் சைடு தான் மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, இதை பயன்படுத்தி நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் மார்க்கெட்டில் மார்க்கெட்டோட அப்டேட்ஸ் இருக்கும், அதை பார்த்து ட்ரேட் எடுத்துக்கலாம். அதை பார்த்து ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.